அவருடைய தமிழுக்கு ஒரு வல்லுமை உண்டு. வேதங்களால அக்னி காரியம் பண்ணி நியமானம் பண்ணி ஒரு கலாகர்ஷணம் பண்ணி ரக்ஷாபந்தனம் மூலமா சுவாமியை அங்க இருக்கிற சுவாமியை இங்க வந்து ஆவாகனம் பண்ணி மாத்துவாங்க. அத்தை இவ்வளவு வேலைலாம் கிடையாது சுந்தரரை பொறுத்தவரைக்கும். உள்ள போனார் கருவறைக்கு. அப்பா ஒற்றீசா படம்பக்கநாதா, நான் பொய் சத்தி அடிக்க போறேன், இந்த இடத்துல இருக்காத, நீ போய் மகிழ் மரத்துல போய் உட்காந்துக்கணும். சாமி உடனே வந்து உட்காந்துக்கிட்டார். எவ்வளவு வல்லுமை பாரு தமிழுக்கு, சுந்தரருடைய தமிழுக்கு எவ்வளவு வல்லுமை பாரு. ஒரு சொல்லுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்து சுவாமி இடம் மாறி உட்காந்துட்டாரு. பொய் சத்தியம் அடிக்க போறேனே, என்ன பொய் சத்தியம் கேளுங்க. சுவாமி கும்பிட வந்தாரு. இங்க கன்னி மாடத்துல சங்கிலியை பார்த்தாரு. பார்த்தோம்னா ஆசை வந்துடுச்சு கல்யாணம் பண்ணணும்ட்டு. சுவாமியே தூது விட்டாரு. சுவாமியும் போய் என்ன பண்ணாரு, அந்த அம்மா வண்ட மிகப்பெரிய அடியார் அவன், அவன் ஆசைப்பட்ட மாதிரி கட்டிக்கொண்டாங்க. இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா நான் என்ன பண்றதுன்னாரு. நீயே ஒரு உபயம் சொல்லுன்னாரு. அவர் என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, அதை நீ அவனால கேட்டுக்கொண்டாரு. அதே போல அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சுந்தரராண்ட சத்திய வாக்கு கொடுத்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. சத்திய வாக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா ஆரூரம் பெருமா மேல அவருக்கு அவ்வளவு ஆசை. திருவாரூர்ல இங்கேயே உட்காந்துட்டா எப்படி ஒற்றியூர்லயே, அதனால திருவாரூர் திரும்ப போகணுமே. சிவா சார் போய்ப்பா, சிவா சிவா திரும்ப போகணுமே. ஆகையினால என்ன பண்ணாரு, சத்தியம் போய் சத்தியத்துக்காக சுவாமி இங்க மாத்திட்டாரு. இந்த விஷயம் சுவாமி என்ன பண்ணாரு, அவனுக்கு தெரியாம போய் அந்த அம்மாண்ட போய் இது போல என்னையே வந்து இதுக்கு பணயமா வச்சு போய் சத்தியம் அடிக்க வரான், நீ என்ன பண்ணாத, சன்னிதானத்துல சத்தியம் வாங்காத, இந்த அற்பமான காரியத்துக்கு அங்க வேண்டாம், சாமி ஆண்ட வேண்டாம், மரத்தாண்டே வாங்கிக்கிறேன்னு சொல்லிடு, அவன் எப்படி அடிக்கிறான் பார்க்கலாம் அப்படின்னு. இந்த அம்மாவும் கோயில் உள்ள போனாங்க. இங்க சத்தியம் வேண்டாம், இதோ பூத்து பழுத்து மிக அற்புதமா இருக்கக்கூடிய இந்த ஸ்தல விருட்சத்தாண்ட நீ சத்தியம் அடி போதும் அப்படின்னா. இவன் என்ன பண்றதுன்னு முழிக்கிறாரு. இந்த நேரம் அடிச்சாதான் இனிமே நேரம் நேரம் கொடுத்தா மறுபடியும் அங்க போக சொல்லிடுவாரு அவரு. அதனால இப்போ அடிக்கணும். நான் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணுன்றதுனால போய் சத்தியம் பகிரங்கமா அடிச்சாரு அவரு. என்ன பண்ணாரு, போய் சத்தியம் அடிச்சாரு. அடிச்சு கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு ஆரூரம் பெருமா மேல அவருக்கு ஆசை வந்துடுச்சு. வந்த முன்ன ஊர் எல்லையை தாண்டனாரு. அப்படி கண்ணு ரெண்டும் குருடா போச்சு. சாமி கண்ணு குத்தன்றது உண்மைதான். அப்போ ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. அப்ப அவர் பாரு பாருங்களேன், இந்த ஒற்றியூர்ல, ஏம்பா மகத்தில் புக்கதொரு சனி எனக்கு நீ ஆனா என்னாரு. ஜென்ம சனியை நீ தான் எனக்கு. நீ தப்பு பண்ணா என்ன தண்டிக்க மாட்டேன்னு நினைச்சு நான் தைரியமா பண்ணா இப்படி ரெண்டு கண்ணையும் அவிச்சிட்டியே. ஆம் பிழையுள்ளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கா.
பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தார். குழைவிரவு வடிகாதா கோயில் உள்ளாயோ என்ன, குழையுறவு வடிகாதா கோயில் உள்ளாயோ என்ன, உழையுடையான் உள்ளிருந்து உள்ளோம் போகிறேன் தானே. பிழையுள்ளன பொறுத்திடுவர் என்று அடியேன் பிழைத்தக்கால் அது பழி அதனை பாராது படலும் என் கண்ணை மறைப்பித்தாயே அப்படின்னு பாடினார் சுந்தரர். அப்போ சுவாமி எவ்வளவு ஒத்தாசை பண்ணாலும் பண்ணோம், ஆனா எதுக்கு இதெல்லாம் அவருக்கு விளையாட்டு. அந்த தண்டனை கொடுத்து தொட்டு தானே இங்க ஒரு பதிகம் பாடினாரு வெண்பாக்கத்துல. அங்க போய் ஆலந்தான் உகந்து அந்த பதிகம் பண்ணாரு. கண்ணை ஒரு கண்ணம் அதுல ஒண்ணும் கேட்க மாட்டாரு போல். அங்க போயிட்டு ஏகம்பத்துல ஒரு கண்ணு வாங்கினாரு, திருவாரூர்ல ஒரு கண்ணு வாங்கினாரு. அந்த வழி நடுக்க அவர் பாடுறதுக்காக இதெல்லாம் ஒரு சுவாமி கொடுக்கக்கூடியது. ஆனா சுவாமி தண்டிக்க மாட்டாரு, நம்மளை வந்து சோதிச்சு பார்ப்பாரு. அந்த வகையில் அவர் அற்புதங்கள் நிகழ்த்தின இந்த இடத்துல அந்த சுந்தரருடைய முற்றோதல் நிகழ்வு நமக்கு காஞ்சிபுரத்துல நடக்க இருக்குது. தேதி 4/12 சுந்தரர் முற்றோதல் எப்படிதான் ஓதுறோன்னு பாருங்களேன். இப்போ பித்தாபிரை சூடி பெருமானே அருளாலா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
மண்ணே மறவாதே நினக்கென்றே மன சொன்னே.
மண்ணே மறவாதே நினைக்கின்றே மனசொன்னை.
நாயேன் பலனா. இப்படிதான் போகும் பதிகம். நல்ல ரம்யமா தான் இருக்கும். அதே பண்ணுதான் இப்ப நம்ம பண்ணுல தான் பாடுறோம். சுந்தர தேவாரம் மொத்தம் தான் பாட போறோம். அதே பண்ணுதான். மாயமாலவகவுல நாதநாமக்கிரிய ராகம் நம்ம காம்போதி இப்படிதான் பாட போறோம். ஆனா அது உங்களுக்கு பாட வைக்கணும் உங்களை. அதனால அது வாய்ப்பு உள்ளவங்க வந்து கலந்துங்க. எத்தனாம் தேதி? 4/12 சுந்தர தேவாரம். வாய்ப்பு உள்ளவங்க கலந்துங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.